Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நெருங்கும்மறுமை, யுகமுடிவு நாள், அதுதான் மறுமை. இந்த யுகம், இந்த உலகம் முடியுமா முடியாதா? அழியுமா அழியாதா? நிச்சயமாக அழியும். இன்று விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த உலகம், அதிலும் குறிப்பாக பூமி வெடித்து விடும் என்று சொல்லுகிறார். இதனால் காற்று மண்டலம் வெப்பமடைகிறது. இந்த வெப்பம் நீண்டு கொண்டே போனால் பூமி வெடித்து விடும். அல்லாஹும் சொல்கிறான், இன்ஃபிதார், வெடித்து போதல். வானங்கள் ரோஜா எண்ணெய் போல உருக்கப்படும். பூமி நிலைகுலைந்து போய் தன்னிடம் உள்ளதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே மேடு பள்ளமாக இருக்கக்கூடியது சமதரையாகிவிடும். கடல்களுக்கு தீ மூட்டப்படும். மலைகள் பஞ்சு போல் கொட்டப்படும். உறுதியான மலைகள் எல்லாம் பஞ்சு எப்படி இருக்கும் அதுபோல் கொட்டப்படும். இப்படி மறுமை ஏற்படுவதற்குண்டான அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டார். அது நெருங்கி வருகிறதா தூரமாக இருக்கிறதா என்றால் அது நெருங்கிதான் வருகிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நாம் அதை தூரமாக காண்கிறோம், அது தூரம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், இத்தம்பிருள் இத்தப்பிருள் அம்ர மினஸ் ஸமாயி இலல் அர்லி சும்ம யஅரிஜு இலைஹி ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு அல்ஃப ஸனா. வானத்திலிருந்து பூமி வரையிலும் உள்ள காரியத்தை அவனே ஒழுங்குபடுத்துகிறான். ஒரு நாள் ஒவ்வொரு காரியமும் அவனிடமே மேலேறி செல்லும். அந்த நாளின் அளவு நீங்கள் கணக்கிடக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளாகும். அந்த ஒரு நாள் நாம் கணக்கிடக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளாகும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள், மறுமை இப்பொழுது இல்லை என்று நினைத்தவர்கள் எல்லாம், நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் போன்றவர்கள் எல்லாம் வாழ்க்கையை முடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உள்ள வாழ்க்கை அல்ல. அமார் பில் உம்மத்தி மாபைன சித்தீன வ சபையின், என்னுடைய சமுதாயம், என்னுடைய உம்மத்தினுடைய சராசரி வாழ்க்கை அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக இவ்வளவு அற்பமான சொற்ப வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில மூழ்கி போனவர்கள், இந்த உலக வாழ்க்கையை தவிர வேறொன்றும் இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டத்தை அடைவார்கள். வலவ் தரா இது உகிஃபு அலன்னாரி ஃபகாலு யா லைத்தனா நுரத்து வலா நுகதிப பிஆயாத்தி ரப்பினா வனகூன மினல் முஃமினீன். நரக நெருப்பின் முன் அவர்கள் நிறுத்தப்படும் போது, இறை தூதரை நீர் அவர்களை பார்ப்பீராயின் எங்கள் கேடே, நாங்கள் உலகிற்கு திரும்ப அனுப்பப்பட வேண்டுமே, அப்போது நாங்கள் எங்கள் இறைவனின் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க மாட்டோம், நாங்கள் நம்பிக்கையாளர்களில் உறுதி உள்ளவர்களாக ஆகிவிடுவோம் என்று அவர்கள் கூறுவார்கள். பல் பதலஹும் மா கானூ யுக்ஃபூன மின் கப்ல் வலவ் யுரத்து லஆது லிமா நுஹு அன்ஹு வ இன்னஹும் லகாதிபூன். மாறாக எதை இவர்கள் முன்பு மறைத்திருந்தார்களோ அது அவர்களுக்கு வெளிப்பட்டு விட்டது. இவர்களுக்கு இவர்கள் உலகுக்கு திருப்பி அனுப்பப்பட்டாலும் எதை விட்டு தடுக்கப்பட்டார்களோ அதற்கே திரும்புவார்கள். நிச்சயமாக அவர்கள் பொய்யர்களே. மறுமையை நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹுடைய பயத்தோடு வாழ்வார்கள், இறை அச்சத்தோடு வாழ்வார்கள். மறுமையை நம்பாவ நம்பாதவர்கள் மன இச்சையோடு வாழ்வார்கள். மனம் என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் தன்னை மறந்து, தன்னை படைத்தவனை மறந்து தான் தோன்றித்தனமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று அவர்கள் அதிகமாக இந்த உலக மோகங்களிலேயே மூழ்கி திளைத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் சொல்லுவார்களாம், அல்லாஹ் கூறுகிறான், வகாலு இன் ஹிய இல்லா ஹயாத்துனா துன்யா வமா நஹ்னு பிமப்ஊசீன். மேலும் இது நம்முடைய உலக வாழ்வை தவிர, இந்த உலக வாழ்வை தவிர அப்பால் மறுமை வாழ்வு என்று ஒன்றும் இல்லை, நாம் மரணத்திற்கு பின் மறுபடியும் எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். வலம் தரா இது உகிஃபு அலா ரப்பிஹிம் கால அலைஸ ஹாதல் கால அலைஸ ஹாதா பில் ஹக் காலு பலா வரப்பினா கால ஃபதூகுல் அதாப பிமா குன்தும் தக்ஃபுரூன்.
இவர்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு இவர்களுடைய இறைவனின் முன் நிறுத்தப்படும் போது இவர்களை நீர் காண்பீராயின் அது சமயம் இது உண்மையல்லவா படைத்தவன் கேட்பான். இந்த மறுமை உண்மை அல்லவா என்று கேட்பான். அதற்கு அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? எங்களுடைய இறைவன் மீது சத்தியமாக ஆணையாக உண்மைதான் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்போது நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்தீர்களே, மறுமை நம்பாமல் இருந்தீர்களே, அதன் காரணத்தால் வேதனையை சுவையுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்த காலத்திலே அவர்கள் சொன்னார்கள், தம் நடுவிரலையும் பெருவிரலையும் அல்லது ஆட்காட்டி விரலையும் இணைத்தவாறு, இந்த ஆட்காட்டி சுட்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்தவாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நானும் மறுமை நாளும் இதோ இரண்டு விரல்கள் போல். இதற்கு அடுத்து என்னதான் இருக்கிறது? நடுவிரல் இருக்கிறது. அதே போலதான் எனக்கு அடுத்து மறுமை தான் இருக்கிறது. எனக்கு அடுத்து இறை தூதர்கள் வரமாட்டார்கள். லட்சக்கணக்கான இறை தூதர்கள் வந்து போய்விட்டார்கள். இனிமேல் இறை தூதர் எல்லாம் கிடையாது. இனிமேல் நெருங்குகின்ற மறுமை தானே தவிர வேறு வேற எதுவும் இல்லை. அதே போல ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுவித்தார்கள். தொழுது முடித்ததும் எங்களை நோக்கி திரும்பி, மக்களே, நான் உங்களை தலைமை தாங்கி தொழுவிக்கும் உங்களுடைய இமாமாவேன். எனவே தொழுக தொழுகையில் குனிதல், ருக்கு, சிரவணக்கம், சைதா செய்தல், நிற்றல், கியாம் என்று இருக்கின்றது. எனக்கு முன்னாலும் பார்க்கிறேன், எனக்கு பின்னாலும் உங்களை பார்க்கிறேன். முஹம்மதின் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நான் பார்த்ததை நீங்கள் பார்த்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், நிறைவாக அழுவீர்கள். மக்கள், நீங்கள் எதை பார்த்தீர்கள் என்று எதை பார்த்தீர்கள் அல்லாஹ்வின் தூதரை என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நான் பார்த்தேன் என்று பதிலளித்தார். ஆக மறுமை நாள் என்பது நெருக்கத்தில் தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய கணக்கு பிரகாரம் ஒன்றரை நாள் ஆகல, இன்னும் ஒன்றரை நாள் ஆகவில்லை. நாம் கணக்கிடும் ஆயிரம் ஆண்டுகள் அவனுக்கு ஒரு நாள். அப்போ ஒன்றரை நாள் இன்னும் ஆகலை. ஆனால் நெருங்கி வருகிறது. அதனுடைய அடையாளங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தவைகளில் பெரும்பாலான மறுமை நாளுக்கான அடையாளங்கள் நிறைவேறிவிட்டது. கடைசியாக ஒரு பத்து அடையாளம் நிறைவேறும். அது என்னன்னா, ஒரு அடையாளம் நிறைவேறி ரொம்ப நாள் கழித்தெல்லாம் நிறைவேறாது. சங்கிலி தொடராக ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு பத்து அடையாளங்கள். அந்த பத்து அடையாளங்கள் வந்தவுடனேயே மறுமை நாள் தான், அதில் சந்தேகமே இல்லை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, இறை தூதரே, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் இருநூத்தி பதினாலாவது இறைவசனம் அருளப்பெற்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குறைஷி கூட்டத்தாரே, உங்கள் உயிர்களை இஸ்லாத்தை ஏற்பதன் மூலம் விலைக்கு வாங்கி காப்பாற்றிக் கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹ்விடமிருந்து சிறிதும் என்னால் காப்பாற்ற முடியாது. நான் உறவினனாக இருக்கலாம், இரத்த சம்பந்தமான உறவாக இருக்கலாம். நீங்கள் இந்த ஏகத்துவ கொள்கையிலே ஏக இறைவனை ஏற்றுக்கொள்வதிலே நேர்வழி பெறுவதிலே நீங்கள் முந்திக் கொண்டால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் சொல்லிவிட்டேன். இவர் நம்முடைய உறவினர், அதன் காரணமாக நாம் காப்பாற்றப்படுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. நான் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்துல் முத்தலிப் மக்களே, உங்களை அல்லாஹ்விடமிருந்து ஒரு சிறிதும் என்னால் காப்பாற்ற இயலாது. அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிபே, என்னுடைய தந்தையோடு பிறந்தவரே, உங்களை அல்லாஹ்விடமிருந்து ஒரு சிறிதும் என்னால் காப்பாற்ற இயலாது. அல்லாஹ்வின் தூதருடைய அத்தை மாமி சபியாவே, உங்களை அல்லாஹ்விடமிருந்து ஒரு சிறிதும் என்னால் காப்பாற்ற இயலாது. அல்லாஹ்விட அல்லாஹுடைய தூதரின் புதல்வி ஃபாத்திமாவே, என் செல்வத்திலிருந்து நீ விரும்பியதை கேள் தருகிறேன், ஆனால் அல்லாஹ்விடமிருந்து என்னால் உன்னை ஒரு சிறிதும் காப்பாற்ற முடியாது என்று சொன்னார். ஆக மறுமையிலே அந்த அளவுக்கு அல்லாஹுடைய கோபமும் அவனுடைய தீர்ப்பும் துல்லியமான தராசு வைக்கப்பட்டு எவரும் அநீதம் இழைக்கப்படாத விதத்திலும் இருக்கும். ஏன் இந்த மறுமை? எதற்காக நமக்கு கேள்வி கணக்கு? இந்த மறுமை இல்லை என்றால் என்ன? நீங்கள் மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். வேற எந்த உயிரினத்திற்கும் அந்த ஆற்றல் இல்லையே. நீங்கள் மட்டும்தான் நேர்வழி பெறுவதற்காக இறை வேதங்களை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் மட்டும்தான் இம்மை மறுமைகளை வெற்றியாக அடைவதற்காக இறை தூதர்கள் வருகை மூலமாக அவர்களால் போதிக்கப்பட்ட போதனைகளை கேட்டிருக்கின்றீர்கள். ஆகவே எந்த இந்த பூமியின் எந்த பகுதியிலும் மனிதன் அல்லாத ஒரு உயிரினத்திற்கு அந்த ஆற்றல் சிந்தனா சக்தி கொடுக்கப்பட்டிருந்தால் நாம் மறுமையெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு மட்டும்தான் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கா? எத்தனையோ உயிரினங்கள் சிந்திக்குது, செயல்படுது, பேசுது, விளங்குது, விளக்குது. ஆனால் அனைத்தையும் அவை பெரிதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் உபயோகப்படுத்தக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு தந்து நாம் எப்படி நடக்கிறோம் அந்த நடத்தைக்கு தக்கவாறு அங்கே கூலி இருக்கிறது. பிரதிபலன்களுக்கு தக்கவாறு நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறோ அதற்கு தக்க அந்த கூலியை அல்லாஹ் வைத்திருக்கிறார். நீங்கள் இறை தூதர் இறை தூதர் என்கிறீர்களே, என்ன அத்தாட்சி கொண்டு வந்திருக்கிறீர்கள் கேட்டார்கள். அப்பொழுது மூசா நபி அத்தாட்சி கொண்டு வந்தார்கள், ஈசா நபி அத்தாட்சி கொண்டு வந்தார்கள், சாலிஹ் நபி அத்தாட்சி கொண்டு வந்தார்கள். நீங்கள் என்ன அத்தாட்சி கொண்டு வந்திருக்கிறீர்கள்? அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான தூதர் என்பதை காட்டுவதற்காக சந்திரனை பிளக்கச் செய்தார். நிலவு பிளந்தது. உள்ளூரில் உள்ளவர்களும் அதை பார்த்தார்கள், வெளியூரில் இருந்து பயணத்தை முடித்துக் கொண்டு வந்தவர்களும் அதை பார்த்தார்கள். நான் இறை தூதர் என்பதற்கு அதை பார்த்த நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், இக்தரஅ இக்தரஅத்தி ஸாஅத்து வசக்கல் கமர், மறுமைக்கான நேரம் நெருங்கிவிட்டது, மேலும் சந்திரன் பிளந்து விட்டது. ஆனால் இந்த மக்களின் நிலைமை என்னவெனில், எந்த சான்றை பார்த்தாலும், எந்த ஆதாரத்தை, முஅஜிசாத்தை, அற்புதங்களை பார்த்தாலும் அதை புறக்கணிக்கிறார்கள். மேலும் இது எப்போதும் நடைபெறுகிற சூனியம்தான், பிரமைதான், கண்ணுடைய மறுத்தல் தான் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இதையும் இதனையும் பொய்யென கூறிவிட்டார்கள். இச்சைகளையே பின்பற்றி வாழ்கிறார்கள். ஒவ்வொரு விவகாரமும் ஒரு முடிவை அடைந்தே தீரும். இக்தரப லின்னாசி ஹிசாபஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். மனிதர்களுக்கு அவர்களுடைய கணக்கு விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. மனிதர்களுக்கு அவர்களுடைய கணக்கு விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. ஆனால் அவர்களோ அதனை புறக்கணித்து பராமுகமாக இருக்கிறார். ஆஹிராவை புறக்கணித்து பராமுகமாக இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வேதனை இருக்கிறது. அல்லாஹ் இவ்வளவு தூரம் சொல்கிறான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்த, தன் இறைவனின் முன் விசாரணைக்காக மறுமையில் நிற்க வேண்டும் என்பதை பயந்தவனுக்கு இரண்டு சொர்க்க சோலைகள் இருக்கின்றன. அவன் விரும்பியதில் இருக்கலாம். நிச்சயமாக அந்த சந்திப்பு நிகழ இருக்கிறது. இறக்கும் போதுதான் தெரியும், ஆஹா மடத்தனமாக இருந்து விட்டோமே, வாழ்க்கையை வீணிலே கழித்து விட்டோமே, நமக்கு கொடுக்கப்பட்ட அவகாசங்கள் எல்லாம் முடிந்து நாம் இறப்புக்கு வந்து விட்டோமே, இப்பொழுதுதானே நமக்கு தெரிகிறது என்ற அந்த நிலை தொண்டைக்கும் நெஞ்சுக்குமாக அந்த உயிர் இருக்கும் போதுதான் தெரியும். ஏனென்றால் அந்த நேரத்திலே நரகம் காட்டப்படும், சொர்க்கம் காட்டப்படும், கியாம நாள் உண்டு என்பதை அவர்கள் அந்த நேரத்திலே உறுதி கொள்வார்கள். அது அவர்களுக்கு எந்த விதமான பலனையும் தராது. அல்லாஹ் கூறுகின்றான், மன்கான யர்ஜூ லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜலல்லாஹி லஆத்.
வஹுவ ஸமீஉல் அலீம். எவர் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று நம்புகிறார்களோ அவர்கள் அவர்கள் அதற்காக நல்ல செயல்களை, நல்ல அமல்களை செய்து கொள்ளட்டும். ஏனெனில் அல்லாஹ் அதற்காக குறித்த தவணை, அந்த மறுமை நிச்சயமாக வருவதாக இருக்கிறது. அவன் யாவற்றையும் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள், ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இப்பிரபஞ்ச கட்டமைப்பே, இந்த பூமியிலே உயிரினங்கள் வாழ்வதின் அந்த காரணமே காற்று கொடுக்கப்பட்டு நீர் கொடுக்கப்பட்டு உயிரினங்கள் மற்றும் பிரத்யேகமாக அடிமைகளாக படைக்கப்பட்ட மனிதர்கள் வாழ்வதற்கு காரணமே மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை இருக்கிறது. அந்த மறுமையும் நெருங்கி வருகிறது. அந்த மறுமை ரொம்ப தூரமாக இல்லை. இன்று விஞ்ஞான ஆய்வுகள் அதை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அடிக்கடி பூகம்பம் நிகழ்கிறது, நிறைய அடையாளங்கள் நிறைவேறிவிட்டது. மறுமை என்று ஒன்று இல்லை என்றால் நிச்சயமாக இப்பிரபஞ்சம், இதிலே உயிரினங்கள் வாழ்வது எதுவுமே அவசியம் இல்லாமல் போய்விடும். இந்த மறுமை ஏன் ஏற்படுத்தப்பட்டது என்றால், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான், அவர்களை சொர்க்கத்திலே வாழ வைத்தான். அவனுக்கு வழிபடக்கூடிய, மாறு செய்யக்கூடிய இரண்டு தன்மைகளும் அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. மலக்குகள் போல அல்லாஹ் சொல்லுவதை அப்படியே கேட்கக்கூடியவர்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படவில்லை. கட்டளையை அப்படியே நிறைவேற்றுமாறு மலக்குகள் பணிக்கப்பட்டால் அவர்கள் உடனே பயந்து நடுங்கி, அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ் சத்தியத்தையே சொன்னான் என்று அவர்கள் அந்த கடமையை கட்டளையை நிறைவேற்றுவார்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது மாறு செய்யவும் அந்த தன்மை கொடுத்து படைக்கப்பட்டிருந்தார்கள். அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய தன்மையும் கொடுத்து படைக்கப்பட்டிருந்தார்கள். அல்லாஹ் சொன்னான், அந்த மரத்தை நெருங்காதீர்கள். ஹாதிஹி ஸஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். அந்த மரத்தை நீங்கள் நெருங்கினீர்கள் என்றால் அநியாயக்காரர்களாகி விடுவீர்கள், என்னுடைய கட்டளையை மீறியவராக மீறியவர்களாகி விடுவீர்கள். ஆனால் அந்த நேரத்திலே அவர்கள் அதை நெருங்கினார்கள். எதனால்? ஃபஅஸல்லஹுமா ஷைத்தானு அன்ஹா ஃபஅக்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி வகுல்னா அஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவு வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஉன் இலா ஹீன். ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தால் நீங்கள் இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள், நீங்கள் மலக்காகி விடுவீர்கள். அதனால்தான் அல்லாஹ் உங்களை தடுத்திருக்கிறான். நான் உங்களுக்கு சத்தியம் செய்து சொல்லுகிறேன், நிச்சயமாக அந்த மரத்திலே தான் விஷயமே இருக்கிறது என்று சொல்லி வழிகெடுத்தான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள், அழுதார்கள். என்ன சொல்லி அழுவதென்று தெரியவில்லை அவர்களுக்கு. சொல்லுவார்கள் சில பேர்கள், அரிசை பார்த்தார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதியிருந்தது. முகமதுடைய பொருட்டால் மன்னித்து விடு என்று சொன்னார் சொன்னார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இல்லை, அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். ஆதம் நம்மிடமிருந்து சில சொற்றொடர்களை, துவாவை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மிடம் பாவ மன்னிப்பு கேட்டு தேடினார். நாம் அவரை மன்னித்தோம், நாம் பெரும் கிருபை உடையவனாக மன்னிப்பவனாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த துவா எது என்றால், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனே, எங்கள் கைகளால் எங்களுக்கு நாங்களே அநீதிழைத்துக் கொண்டோம், பாவம் செய்து விட்டோம், உன்னுடைய கட்டளை மீறிவிட்டோம். நீ மட்டும் எங்களை மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் மன்னித்தார். மன்னித்து விட்டு சொன்னான், இதற்கு மேல் நீங்கள் பூ சொர்க்கத்தில் இருக்க முடியாது, நீங்கள் பூமிக்கு செல்லுங்கள், உங்களுக்கு சந்ததிகள் ஏற்படும், என்னிலிருந்து நேர்வழி வரும். நீங்கள் பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே என்னிலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். யாரெல்லாம் அந்த நேர்வழியை பற்றி பிடித்தார்களோ அவர்கள் மீண்டும் சொர்க்கத்திற்கு வந்து விடலாம். மறுமை என்ற ஒன்று ஏற்படுத்துவேன். அந்த மறுமைக்கு பிறகு தீர்ப்பு நாளில் அதிபதியாகி நான் தீர்ப்பு செய்வேன், உங்களுக்கெல்லாம் சொர்க்கம் என்று. யார் என்னுடைய நேர்வழியை நான் அனுப்பி வைப்பேன், நேர்வழியை அது எவர் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம். அந்த நேர்வழியை யார் புறக்கணிக்கிறார்களோ, மாறு செய்கிறார்களோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நீங்கள் மாறு செய்தீர்கள் இல்லையா, உங்களைப் போல உங்களுடைய சந்ததிகளிலே மாறு செய்யக்கூடியவர்களுக்கு, என்னுடைய நேர்வழியை ஏற்காதவர்களுக்கு நரகம். இதுதான் இந்த அடிப்படையிலே தான் மறுமை என்பது உறுதியாகிவிட்டது. ஆகவே அந்த மறுமைக்கான சேகரங்களை சேகரிக்கக்கூடியவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் புத்திசாலிகள், அறிவாளிகள். இந்த உலகம் அற்பமானது தெரிகிறது, இந்த உலகத்தில் மௌத்து உண்டு தெரிகிறது. ஆனால் மறுமையிலே நரகம் என்றாலும் சொர்க்கம் என்றாலும் மௌத்து இல்லை. அது நீண்ட நெடிய வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, இளமையாக வாழக்கூடிய, என்னாலும் இளமையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, மலஜலம் சுமக்காதவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கை, நோய் நொடி இல்லாதவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கை.
ஒரு மூக்கு கூட சிந்த மாட்டோம் அந்த அளவுக்கு. உண்ணுவோம் பருகுவோம், அப்படியே ஒரு வியர்வை, அதுவும் கஸ்தூரி வாடை. அங்கே எல்லாவற்றுக்கும் மேலாக மரணமே கிடையாது. அதே போல நரகத்திலும் நெருப்பிலும் அவர்களை நோக்கி பல திசைகளில மரணங்கள் வந்தாலும் அவர்கள் மரணிக்க மாட்டார்கள். சுமலாய மூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அந்த நரகத்திலே அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு வேதனை கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இன்று மருத்துவ உலகம் கண்டுபிடித்திருக்கிறது, தோல் தான் வலியை உணர்கிறது. அந்த தோள்களை நாம் மாற்றி மாற்றி கொடுப்போம் என்கிறான் அல்லாஹ். தொடர்ந்து தோள்கள் மாற்றி மாற்றி அவர்களுக்கு கொடுக்கப்படும், அவர்கள் வேதனையை பரிபூர்ணமாக அனுபவிப்பதற்காக என்று சொல்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த நரகளை இருந்தும். ஆக இவ்வாறு நெருங்கி வரும் மறுமை. இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேறு எந்த பணியும் கிடையாது. அவர்கள் ஒரு வானவர். கண் இமைக்காமல், அதாவது இந்த இமையை சிமிட்டாமல் கொம்போடு இருக்கிறார்கள். சூர் என்ற அந்த எக்காலத்தோடு இருக்கிறார்கள். எப்பொழுது அல்லாஹுடைய உத்தரவு வரும் அதை ஊத வேண்டும் என்று அதற்காகவே காத்திருக்கிறார்கள். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, சூர் ஊதுவதற்கு தயாராக, அந்த எக்காலத்தை ஊதுவதற்கு தயாராக வானவர் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் எனக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்கும் என்று. ஆக அது ஊதப்பட்டால் எல்லாம் தடம் புரண்டதாகிவிடும். குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். படைத்தவைகள் அனைத்தும் படைத்தவனால் அழிக்கப்படும். படைத்தவனுடைய திருமுகம் மட்டுமே எஞ்சி இருக்கும், எஞ்சி இருக்கும். பிறகு ஒரு சூர் ஊதப்பட்டவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறுதிய நாள் அந்த கியாம நாளிலே வாழ்ந்தார்களே, யுகமுடிவு நாளிலே வாழ்ந்தார்களே, அவர்கள் வரையிலும் எழுப்பப்படுவார்கள். எவ்வாறு? விருத்த சேதனம் செய்யாதவர்களாக, சுன்னத்து பண்ணாதவர்களாக, காலிலே செருப்பு இல்லாதவர்களாக, அது மட்டுமல்ல உடை இல்லாத நிர்வாணிகளாக அவர்கள் அனைவரும் எழுப்பப்படுவார்கள் என்றிருக்கிறது. ஆக அந்த நாள் அமளிதுமளியான பயங்கரமான நாள். எந்த இறை தூதரும் இப்பொழுது அல்லாஹ் கோபமாக இருக்கின்ற இந்த நிலையிலே என்றைக்கும் கோபமாக இருந்ததில்லை. அதனால் நீங்கள் அந்த நபியிடம் செல்லுங்கள், அந்த நபியிடம் செல்லுங்கள் என்று ஒவ்வொருவராக நான் இப்படி செஞ்சேன், நான் எப்படி செஞ்சேன், அதனால் அல்லாஹ் கோபமா இருக்கிறான், இப்ப இருக்கிற கோபத்தில் எப்பவுமே இருந்தது கிடையாது என்று. ஆக அப்படிப்பட்ட அந்த மறுமை நாள், அதற்கான சேகரங்களை நாம் சேகரிக்கும் போது அரசுடைய நிழல் கிடைக்கும், கேள்வி கணக்கு எளித இலகுவாக்கப்படும். சிலரை அல்லாஹ் கேள்வி கேட்பானாம், மறைவிலை வைத்து பாவங்களை எல்லாம் சுட்டி காட்டுவானாம்.
ஆஹா மாட்டிக்கொண்டோம். சிறிய சிறிய பாவங்களை எல்லாம் சொல்லும் போது அவர் சொல்லுவாராம், பெரிய பாவங்களையும் என்னென்ன பாவங்களை எல்லாம் நான் செஞ்சேன், அனைத்தையும் உனக்கு மன்னித்து விட்டேன். உலகிலே எப்படி உன்னை உன்னுடைய பாவத்தை மறைத்து கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி வாழச் செய்தேனோ அதே போல இங்கேயும் உன்னுடைய பாவங்கள் அத்தனையும் மன்னித்து விட்டேன், போ சொர்க்கத்திற்கு. மற்றவர்கள்லாம் நினைப்பார்களாம், இவர்கள் கேள்வியே கேட்கப்படாமல் சொர்க்கம் செல்கிறார்கள் என்று. ஆக அல்லாஹுடைய அருள் அந்த மாதிரி உள்ளது. அல்லாஹுவை நம்பி, இறுதி நாளை நம்பி உறுதியாக அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கிறது. அத்தகைய வெற்றிக்குரிய மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு.